நான் 50 லட்சம் வந்துட்டேன் சார், 50 லட்சத்துலேருந்து என்னால் 1 கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். 1 கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி. நானும் முதலீட்டாளர்களும். முதல்ல நானே ஒரு முதலீட்டாளன். நான் எத்தனையோ முதலீட்டாளர்களோடு பழகி கற்று வளர்ந்தவன். ஸோ இன்னொரு முதலீட்டாளனோடு பழகும்போது அவங்க எப்படி முதலீட்டை அணுகிறாங்க, வாழ்க்கையை அணுகிறாங்கன்றது எனக்கு எப்போவுமே ஒரு ஆர்வம். எத்தனையோ முதலீட்டாளர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இப்போது கிடைக்கிறது. இந்த வாய்ப்பு எனக்கு நிறைய சொல்லி கொடுக்குது. ஃபர்ஸ்ட் அவங்கள நான் அப்சர்வ் பண்றேன். என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கு, முதலீடு என்ற ஒரு வாழ்க்கை முறையை அவங்க எப்படி பார்க்குறாங்க, அதை எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க, அது அவங்க வாழ்க்கையை எப்படி மாத்தும்னு அவங்க யோசிக்கிறாங்களா, அந்த மாற்றத்தை இன்னைக்கு அவங்களால மனசுல விஷுவலைஸ் பண்ணி பார்க்க முடியுதா, இல்ல இந்த நேரத்தில் இன்று நான் இதை செய்து காட்டப் போகிறேன் என்று நிகழ்காலம் சார்ந்த ஒரு அப்செஷன்ல அவங்க இருக்காங்களா, அவங்களுடைய தேடல் எந்த அளவுக்கு எதிர்காலத்தில் இருக்கிறது, இதெல்லாம் நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள். ஏன் பார்க்கறேன்னு கேட்குறீங்களா? ஒரு முதலீட்டாளனை பார்க்கும்போது அவருக்குள்ள நான் என்ன தேடுறேன். ஏன்னா நான் ஒரு சின்ன முதலீட்டாளரா இருக்கும்போது எனக்குள்ள என்னென்ன இருந்தது அப்படிங்கிறது எனக்கு இன்னொரு முதலீட்டாளரை பார்க்கும்போது ஒரு உணர்வாக வருகிறது. ஓ, இவரும் இப்படி திங்க் பண்றாரு, நம்ம அன்னைக்கு அப்படி யோசிச்சோம்ல அப்படின்ற அந்த ஃபீலிங் ஓங்குது. அந்த ஃபீலிங் வரும்போது நான் மறுபடியும் என்னுடைய வளர்ச்சியை ஒரு முறை பார்க்கிறேன். ஒவ்வொரு முறையும் பார்க்கிறேன். ஒவ்வொரு முதலீட்டாளரை சந்திக்கும் போதும் என்னுடைய வளர்ச்சியிலிருந்து நான் பாடங்களை கற்கிறேன். அவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லும்போது நானும் அதை கற்கிறேன்.
கற்பதற்கு என்ன இருக்கு, ஏற்கனவே கற்ற விஷயம் தானே அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். முதலீட்டுல சில ஹோம் ட்ரூத்ஸ், அடிப்படை உண்மைகள் இருக்கு. அந்த உண்மைகளை நம்ம தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உண்மைதான் சேர்க்கை சம்பந்தப்பட்டது. வாரன் பஃபெட் ரொம்ப அழகா சொன்னாரு ரீசெண்ட் ஏஜிஎம்ல, நீ யாரோட ஹேங் அவுட் பண்ணிட்டு இருக்கேன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. அதை கேட்கும்போது என்னுடைய மைண்ட் மறுபடியும் பின்னோக்கி சென்றது. முதலீட்டுக்கு வந்த நாள்லேருந்து நான் யாரோடெல்லாம் ஹேங் அவுட் பண்ணேன், அவங்களோட என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன்றது எனக்கு மறுபடியும் ஓட ஆரம்பித்தது. ஸோ நான் இங்கே ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒவ்வொரு முதலீட்டாளரை பார்க்கும்போதும் நான் என்னை பார்க்கிறேன், நான் மறுபடியும் நிறைய விஷயங்களை எனக்குள்ள ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிக்கிறேன், கற்கிறேன்னு சொன்னேன். இதே விஷயத்தை நான் வாரன் பஃபெட் நீ யாரோட ஹேங் அவுட் பண்ற அப்படின்னு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டும் போதும் உணர்ந்தேன்னு சொன்னேன். இந்த செல்ஃப் அவேர்னஸ் தான் முதலீட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம ஏதோ பணம் சம்பாதிச்சிட்டோம், நமக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மேஜிக் ஃபார்முலா இருக்கு, நம்ம சொன்னா ஸ்டாக் ஏறும், நம்ம சொல்ற ஸ்டாக் எல்லாம் ஏறும், நம்மளால தப்பே பண்ண முடியாது, இப்படியெல்லாம் ஒரு உளவியலையும் நான் முதலீட்டு உலகில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். பட் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்றேன், அதை பொறுப்போடையே சொல்றேன். இது மாதிரி பேசுபவர்களை விடவும் இது மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிறவங்களை விட இப்படி பேசாதவர்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் முதலீட்டு உலகில் பெரிய அச்சீவர்ஸ். இப்படி பேச ஆரம்பிச்சா அச்சீவ் பண்றது நின்னுடுங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை. நான் செஞ்சிட்டேன், என்ன மாதிரி யாரும் செய்ய முடியாது, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எனக்கு தெரியாது ஒன்றும் இல்லைன்ற ஒரு உளவியல் முதலீட்டுக்கு ஒவ்வாதது. It doesn't suit this activity. இந்த முதலீடு என்ற வாழ்க்கை முறைக்கு இந்த மாதிரியான ஒரு உளவியல் ஒத்து வராது. ஆனாலும் சொல்கிறேன், இதுதான் இன்னைக்கு முதலீட்டு உலகில் பாப்புலர் உளவியல். இதை சொல்லும்போது உங்களுக்கு வெறுமனே தமிழ் சூழ் உலகு, நம்முடைய சொசைட்டில என்ன இருக்குன்றது மட்டும்தான் தெரியுது. பட் இதை கடந்து ஒரு பெரிய உலகம் இருக்கு. இது ரொம்ப சின்ன உலகம். இந்த வட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன குட்டை மாதிரி. நான் ஒரு ஏரியை பற்றி பேசுகிறேன், நதியை பற்றி பேசுகிறேன், கடலை பற்றி பேசுகிறேன். முதலீட்டு உலகம் அவ்வளோ பறந்து விரிந்து கிடக்கு. ஸோ இந்த சின்ன வட்டத்துல இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் உங்களுக்கு இப்போ தெரியுது. பட் இது உலகம் இல்லை, இதை கடந்து நிறைய விஷயங்கள் இருக்குன்றதை நீங்க ஃபர்ஸ்ட் யோசிக்க ஆரம்பிங்க. உங்க மைண்ட்ல அதை ஒரு பக்கம் வச்சுக்கிங்க. ஏன்னாக்கா அப்பதான் உங்களுடைய வளர்ச்சிக்கு அது உதவும்.
இப்ப நானே நம்முடைய சூழல்ல தமிழ்ல பேசக்கூடிய முதலீட்டு பார்வைகள், தமிழ்ல வரக்கூடிய அந்த முதலீட்டு சிந்தனைகளை மட்டுமே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாக்கா அது என்னுடைய வளர்ச்சிக்கே நல்லதில்லை. அதுதான் உண்மை. ஏன்னா உங்களுக்கு நல்லது இல்லைன்னு நான் சொல்றேன் இல்லையா, இதை கேட்டுக்கிட்டே இருந்தாக்கா, இதை பேசிக்கிட்டே இருந்தா அது எனக்கும் நல்லதில்லை, அதுதான் உண்மை. ஸோ அதை கடந்து நம்ம ஒரு உலகம் இருக்குன்றத ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கிட்டாதான் அதை தேடி நம்ம போக முடியும். அதை தேடி நம்ம போனாதான் அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம உள்வாங்க முடியும். அந்த நல்ல விஷயங்களை நம்ம உள்வாங்கும் போது தான் நாம வளர ஆரம்பிக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. மற்றவர்களிடம் மற்றவர்களுடன் நாம் கற்கிறோம்ன்ற அந்த ஒரு ஹியூமிலிட்டி 94 வயசுல வாரன் பஃபெட்டுக்கு இன்னும் இருக்குங்க. நம்மில் எத்தனை பேருக்கு அந்த ஹியூமிலிட்டி இருக்குன்றதான் இங்க முக்கியமான பாயிண்ட். நானே பார்த்திருக்கேன் என்னுடைய அனுபவத்துல. ஒரு பங்கை நான் முதல் முதலில் ஒரு வட்டத்துல சொல்லியிருப்பேன், ஒரு சின்ன சர்க்கிள்ல. அதை குவைட்டா கொண்டு போய் ஒருத்தர் வந்து நிறைய வாங்கிடுவார். வாங்கின உடனே அந்த பங்கு ஏறிடும். என்கிட்ட அந்த பங்கு இருக்கு, முதல்ல நான் தான் வாங்கியிருக்கேன், என்னை பார்த்து அவர் வாங்கியிருக்காரு. ஆனால் பங்கை வாங்கினதோட அவருடைய வேலை முடிஞ்சிடல, அதை தான் தான் முதல்ல வாங்கினோன்னு சொல்ல வேண்டிய ஒரு தேவை அவருக்கு வந்துருது. அப்ப அந்த தான் என்ற எண்ணம் வந்து அந்த முதலீடை விட முக்கியமானதாக அவர் மனசுல மாறிடுது. ஸோ அவர் எல்லா இடத்துலையும் போய் அதை பத்தி பேசுறாரு. தன்னுடைய பெயர் அந்த பங்கோடு சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் தான் அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு உணர்வாக இருக்கிறது. அந்த உணர்வுக்காகவே அவர் வாழ்கிறார். எப்படியாவது என்னுடைய பெயர் அந்த இடத்துல வரக்கூடாதுங்கிறதும் அவருக்கு ஒரு தேவையாக இருக்கிறது. இதெல்லாம் நான் வந்து குவைட்டா பார்த்துக்கிட்டே இருக்கேன். இருக்கட்டும், பேர் வந்து என்ன ஆக போகுது? இதுல என்ன ஆகுதுன்னாக்கா, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த பங்கை நான் வித்துட்டு வெளியே போயிட்டேன். இவர் ரொம்ப பேசுனதுனால இவரால் அதை விட்டு வெளியே கூட வர முடியல. ஏன்னா எல்லாரும் அந்த பங்கோட இவர் அசோசியேட் பண்ணியிருக்காரு. அந்த பெருமை அவருக்கு தேவைப்படுகிறது. புகழுக்காக எதை வேணா செய்யலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவர் வந்துடுறாரு. அது அவருடைய முதலீட்டையும் பாதிக்க ஆரம்பிக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலீட்டாளனை பார்த்து எதை கற்க வேண்டும் நான் சொன்னேன் இல்லையா, இப்படி இருக்கக்கூடாதுங்கிறதையும் நம்ம கற்கணும். அது ரொம்ப முக்கியம்.
பங்குகளை பற்றி பேசுவதும் அந்த பங்குகள் சார்ந்து நம்ம புகழை வளர்த்து கொள்வதும் ரொம்ப எளிது. அதுதான் முதலீட்டு உலகில் ரொம்ப பேசிக்கான ஃபண்டமெண்டலான ஈஸியான விஷயம். ஏன்னா பங்கு விலைங்கிறது எல்லா நேரத்துலையும் ஏறக்கூடியது தானே. அதை பேசிக்கிட்டு இருந்தால் அது ஏறும்போது நாம தான் அதை ஏற வச்சோம், நாம சொல்லி தான் அது ஏறிச்சுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்கும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த பங்கு அந்த நிறுவனத்தினுடைய பர்ஃபார்மன்ஸ்னால ஏறிச்சு, நம்ம பேசுனால அது இன்னும் கொஞ்சம் வேகமா ஏறி இருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு ஏற்றம் ஒரு நிறுவனத்துக்கு நன்மையை செய்யாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படிப்பட்ட ஏற்றத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் ஒரு முதலீட்டாளனுக்கு இல்லை. ஒரு உண்மையான முதலீட்டாளனுக்கு இந்த தேவையே இருக்கக்கூடாதுன்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த நம்பிக்கை என்னுடைய வாழ்நாள் பூராவும் நான் முதலீட்டாளனை ஆரம்பிச்ச நாள்லேருந்து எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அதுல நான் தெளிவா தீர்மானமா இருக்கேன். ஸோ நாம எதுக்காக இன்வெஸ்ட் பண்றோம்? நம்மளால நல்ல முதலீடுகளை அடையாளம் காண முடிகிறது என்ற உணர்வு நமக்கு நிறைவை தருகிறது. நிறைவை தருவதோடு அது நமக்கு வருவாயையும் ஈட்டி தருகிறது, வளர்ச்சியையும் தருகிறது, சொத்து வளர்ச்சியை நமக்கு ஏற்படுத்துகிறது. அந்த சொத்து வளர்ச்சி நமக்கு ஃபைனான்சியல் செக்யூரிட்டியை நிச்சயமா உருவாக்கி கொடுக்கிறது. அந்த ஃபைனான்சியல் செக்யூரிட்டி நமக்கு மேலும் மேலும் முதலீடுகளை செய்வதற்கும் ரிஸ்க் எடுப்பதற்கும் துணிச்சலை கொடுக்கிறது. அந்த துணிச்சல் நமக்கு தொடர்ந்து வளர வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை வளர்க்கிறது. இந்த ஆர்வம் தான் நம்மை ஒரு நல்ல முதலீட்டாளனாக உருவாக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி ஒரு லூப்ல தான் நம்ம இருக்கணுமே ஒழிய, இந்த புகழ், தேவையில்லாத ஒரு பெருமை, தற்பெருமை, இன்னொருத்தரை நம்ம அவங்களோட பெட்டர்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம், இது எதுவுமே ஒரு முதலீட்டாளனுக்கு உதவாது அப்படிங்கிறதா என்னுடைய அடிப்படை புரிதல். அதுதான் என்னுடைய நம்பிக்கை. ஸோ நான் இந்த களத்துல பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து தான் வருது. ஸோ நான் ஒருத்தரை வந்து சில நேரங்கள்ல கிண்டல் பண்ணாலோ அல்லது கிரிட்டிசைஸ் பண்ணாலோ இந்த ஒரு பார்வையில இருந்தா நான் அவங்கள பார்க்குறேன். எனக்கு அவர்கள் மீது மதிப்பு வராததுக்கு காரணம் இந்த பார்வையிலிருந்து அவர் வாழ்க்கை முறையாக வேறுபடுவது. அந்த வேறுபாட்டை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அவ்வளவுதான். இப்ப நான் அதை சொல்லும்போது உங்களால நான் சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியல, அந்த மாதிரியான ஒரு கருத்து தான் உங்களுக்கு பிடிக்குதுன்னா அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து அதை கம்ப்ளீட்டா ரெஸ்பெக்ட் பண்றேன். பட் நான் அதை என்னைக்குமே ஏற்றுக்க மாட்டேன். அண்ட் இதுல வந்து கருத்து வேறுபாடெல்லாம் கிடையாது, இது கருத்தியல் சார்ந்த வேற்றுமை. ஓகே, முதலீட்டை ஒரு வாழ்க்கை முறையாக எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ். இந்த டிஃபரன்ஸை நீங்க பிரிட்ஜே பண்ண முடியாது. ஏன்னா இது பர்சனாலிட்டி டிசார்டர். இந்த மாதிரி பர்சனாலிட்டி டிசார்டர்லாம் லைஃப்ல ஒரு பெரிய முதலீட்டாளனுக்கு இருக்கவே இருக்காது. அதுக்கு நல்ல உதாரணம் வாரன் பஃபெட். நீங்க பார்க்குற உதாரணங்கள்லாம் அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. ஏன்னா நானும் டெய்லி வாரன் பஃபெட் பேரை சொல்லலாம், ஆனால் அதுபடி வாழறேனாங்கிறதா முக்கியம். சும்மா அவர் பேரை டெய்லி சொல்லிட்டு நம்ம வந்து வேற மாதிரி வாழ்ந்தோம்னாக்கா அது சரி வராது. என்னை பொறுத்த வரைக்கும் பிஹேவியரலி ஒரு இன்வெஸ்டர் மற்ற இன்வெஸ்டர்ஸோடு சேர்ந்து பழகி வளரணும். அந்த வளர்ச்சி ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி. உறுதியாக சொல்கிறேன், an investor learns from other investors. அதுதான் முதலீட்டுலகின் அடிப்படை உண்மை. ஸோ நான் மற்றவங்கள்லேருந்து டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்கிறது அவ்வளோ முக்கியம் இல்லை. நான் உங்களில் ஒருவன், நானும் உங்களோடு சேர்ந்து தான் வளர்கிறேன் அப்படிங்கிறது தான் நம்முடைய மனநிலையாக இருக்கணும். ஸோ நாம் இன்னொரு முதலீட்டாளரை வளர்க்கும் போது நாமும் வளர்கிறோம். ஆனால் அவர்களுடைய வளர்ச்சிக்கு நாம் பொறுப்பெடுத்துக்கணும். நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு முதலீட்டாளனுடைய வீழ்ச்சிக்கும் காரணமாக அமையக்கூடாது என்பதில் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் நம்மளை ஒரு பெரிய முதலீட்டாளனா ஆக்கும். அப்படி பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் பொறுப்பற்ற முறையில் நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் என்னைக்கோ ஒரு நாள் திரும்ப நமக்கு வரும். It will come home to பைட்டுன்னுவாங்க. நிச்சயமாக வந்து நம்மளை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், நம்மளை பாதிக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாம முதலீட்டு உலகில் சக முதலீட்டாளர்களோடு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை கிரியேட் பண்ணோம். அவங்களுக்கு நீங்கள் வந்து சாதகமாக செய்கிறீங்களோ இல்லையோ, பாதகத்தை நிச்சயமாக உருவாக்கக்கூடாது. நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு பாதிப்பை தரக்கூடாது. பொறுப்பில்லாமல் நாம் எதையும் சொல்லி இன்னொருத்தருக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நாம் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்ம முழு பொறுப்பு எடுத்துக்கணும். We must be fully accountable for what we tell another investor. அந்த அக்கௌண்டபிலிட்டி தான் நம்முடைய சமூக பொறுப்பு, அதுதான் நம்முடைய தனி மனித வளர்ச்சி, அதுதான் நம்ம முதலீட்டாளராக அடையக்கூடிய மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனை தான் நமக்கு நிதி சுதந்திரம், வெல்த் கிரியேஷன் அண்ட் அபண்டன்ஸ், அளவில்லாத நிறைவை தரக்கூடிய ஒரு ஒன்று. அதை எப்பவுமே நம்ம லைஃப்ல தேடணும். அதை தேடுவதை ஒரு வாழ்க்கை முறையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அதை தேடும்போது மற்றவர்களும் அதில் இருக்க வேண்டும். மற்றவர்களோடு நாம் அதை சேர்ந்து தேடும்போது தான் அந்த தேடல் சுகமாக இருக்கும், அந்த தேடல் நிறைவாக இருக்கும். அந்த தேடலில் நாம் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி, நமக்கு வரக்கூடிய அந்த விளைவுகள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். அந்த பாசிட்டிவிட்டி தான் நமக்கு எண்ட் ரிசல்ட். அந்த எண்ட் ரிசல்ட்டை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.